இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் மோகம் மோகம். 868வது. ஒன்றிலே நாங்கள் ஆசை வைத்து விட்டால் ஒரு பொருள் கிடைக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு விலை கூடிய கார், விலை கூடிய வீடுகள், நகைகள், இப்படி சில பேருக்கு அதில் ஒரு மோகம் இருக்கு. நான் திறமான காரில் போக வேண்டும் என்று அவர்களுக்கு தொடர்ந்து அதனுடைய மோகம், அதாவது இந்த வாகனங்களை அடிக்கடி மாற்றி கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மோகம் இருக்கும். திகைப்பு. சிலர் வந்து திடீரென்று வந்து எங்களை கண்ணை பொத்தி அல்லது தூர தேசத்தில் இருந்து திடீரென்று வெள்ளை அடைத்து வீட்டுக்குள் வரும்போது எங்கால் திகைப்பை அடக்க முடியாது. அதாவது இவர்கள் வந்திருக்கிறார்கள், இப்போது எல்லாம் எங்களுக்கு வருவதாக சொல்லித்தான் கூடுதலாக வருவார்கள். சிலர் இன்னும் ஒரு இடம் சென்று விட்டு அவர்களுடன் உறவுகளுடன் சேர்ந்து வரும் பொழுது எங்களுக்கு திகைப்பாக இருக்கும். ஆச்சு, நடைபெறாத ஒரு காரியம் நடைபெற்று விட்டால் திகைப்பு வந்துவிடும். அதாவது ஒரு லொட்டரியில் வந்து எங்களுக்கு பரிசு கிடைத்து விட்டால் அதில் ஒரு மோகம் இருந்தது, பணத்தில் இருக்கிற மோகம். அந்த பரிசு தொகை கிடைத்து விட்டால் எங்களுக்கு திகைப்பு வந்துவிடும். மோர் என்ற ஒரு பதம் அகராதி சொல் இருக்கிறது, வருத்தம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, மயக்கம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, மோசம் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. வெயிற் காலங்களில் நாங்கள் அதிகமாக மோரை வெங்காயம் மிளகாய் போட்டு ஊறுகாயும் போட்டு சேர்த்து பிணைந்து அதை மூண்டையும் சேர்த்து இதண்டு போட்டு மோரை விட்டு குடித்தால் வெயில் காலத்தில் எமது தாகத்தை தணிக்கும் ஒரு சிறந்த தண்ணீர் இதாக இருக்கும். கோயில்களுக்கு மோரை தண்ணீர் பந்தலில் போட்டு வருவோர் போவோருக்கெல்லாம் கொடுப்பார்கள் மோரை. அவா இருக்கும். சில வயது போன ஆட்களுக்கு அவாவாக இருக்கும். அதாவது ஒரு சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் அல்லது இதை செய்ய வேண்டும் அல்லது யாராவது பார்க்க வேண்டும் என்று அவா இருக்கிறது. நன்றி, வணக்கம்.